என்கிட்ட நிறைய பேர் கேட்குற கேள்வி வந்து, தீராத பிரச்சனை, இனி வாழவே முடியாத நிலைமை, எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணுறது, யார் காப்பாற்றுவாங்க அப்படின்ட்டு. முதலாவது என்னென்னா, இதை விட இன்னும் கிரிட்டிக்கல் ஒன்று இருக்குது. எனக்கு ஜாதகமும் கிடையாது, குலதெய்வமும் என்னன்னு தெரியாது. ஆனால் பிரச்சனை வந்து இப்படி இருக்குது. திருமண பிரச்சனையாக இருக்கலாம், குழந்தைக்கு உடல்நல குறைவாக இருக்கலாம், கடன் பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை தீராத வியாதியாக இருக்கலாம், கொடுமையான காலங்கள், நம்பிக்கை துரோகங்கள் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், எவ்வளோ நில பிரச்சனை, சகோதரர்கள் பிரச்சனை, வாழ்க்கையெல்லாம் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. அது வந்து தீர்க்கவே முடியாத அளவுக்கு மன உளைச்சல்லையும் வாழவே முடியாத அளவுக்கு விரக்தின்னு தள்ளலாம். தற்கொலை எண்ணம் கூட சில நேரங்களில் சில பேருக்கு ஏற்படும். ஸோ இந்த நிலைமையில் எந்த தெய்வங்களை எப்படி நம்ம வழிபாடு பண்ணுறது, எப்படி இந்த பிரச்சனைகள் எந்த தெய்வம் எப்படி தீர்க்கும், இதுதான் நிறைய பேர் கேட்குறாங்க. இப்போ இது வந்து எதுவுமே இல்லாத நிலைமை தான். பணம் கூட இருக்காது சில பேருக்கு. ஒரு ஒரு கோயிலுக்கு போகணும், ஒரு பிரச்சனையை பார்க்கணும், ஒரு ஆஸ்ட்ராலஜரை பார்க்கணும், இல்லை எது பண்ணாலும் பணம் இருக்கணும்ல, ஃபினான்ஷியல் அதுவும் இல்லாமல் போயிருக்கலாம். ஸோ எப்படி வெளியே வர்றது அப்படின்னா, முதலாவது இந்த பிரபஞ்சத்துக்கு ஒரு சக்தி உண்டு. அந்த பிரபஞ்ச சக்திக்கு பேர் தான் இறைவன். பிரபஞ்சத்துக்குன்னு ஒரு சட்டத்திட்டங்கள் உண்டு. அது நீ நல்லது பண்ணால் நல்லது, தீமை பண்ணால் தீமை. இது நான் எல்லாத்துலேயும் சொல்லிட்டு தான் வரேன். ஸோ இந்த பிரபஞ்ச சக்தியான இறைவன் வச்சுங்களேன், நீங்கள் அந்த பிரபஞ்ச சக்தியிடம் முதலாவது மண்டிட்டு அந்த பிரபஞ்சத்துக்கிட்டே கேளுங்க. என்னென்னா, நான் செய்தது தவறு, நான் ஏதோ பண்ணியிருக்கிறேன், நான் இன்றைக்கி அனுபவிக்கிறேன், நான் நல்லது செய்ய, நான் என் வாழ்க்கை நல்லா மாற எனக்கு எதனா ஒரு தெய்வங்களை காட்டுங்கன்னு கேளுங்க, ஒரு குருவை காட்டுங்கன்னு கேளுங்க. ரொம்ப முக்கியமான விஷயம். நான் தெய்வங்களை காட்டுன்னு கூட சொல்ல, எனக்கு ஒரு குரு காட்டுங்க அப்படின்னு சொல்கிறேன். ஏன் அப்படின்னா, இப்போ உங்களுக்கு சிலம்பம் தெரியாது, ஆனால் இன்னொருத்தர் சிலம்பம் சுற்றுறாரு உங்கள் எதிர் வீட்டில் மேலே, அதை பார்த்து நீங்கள் கற்றுக்கணுன்னா கற்றுக்க முடியுமா? முடியாது. இதே வந்து சிலம்பம் சொல்லித்தராங்க ஒரு இடத்துலன்னா, அவங்கக்கிட்ட போனீங்கன்னா ஒரு 2-3 மாதத்துலேயே உங்களுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்துடும், நீங்கள் கற்றுக்கலாம். ஸோ அப்போ குரு தான் உங்களுக்கு தேவை. உங்களுக்கு பயிற்சி அளிக்கக்கூடிய, வழிகாட்டக்கூடிய குரு தான் தேவை. இந்த வாழ்க்கையும் அப்படி தான். நம்மளுக்கு அதுக்கான போதிய அறிவோ ஞானமோ இல்லை. அந்த போதிய அறிவு மட்டும் கிடையாது, ஞானம், அறிவுக்கு அப்பாற்பட்ட ஞானத்தையும் இறைவனோடு தொடர்பு கொண்டிருக்கக்கூடிய குருமார்களோட வழிகாட்டுதல் வேணும்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அந்த குரு உங்களுக்கு நிச்சயமாக அவர் அழைப்பார் உங்களை. இந்த பிரபஞ்சம் அவங்கக்கிட்ட சொல்லிடும், அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வராங்க நீ சேர்த்துக்கோ அப்படின்ட்டு. ஸோ அந்த குரு உங்களை அழைப்பார். அந்த குருவை நீங்கள் போய் சரணாகதி கரெக்டாக அடைஞ்சிட்டிங்கன்னா நீங்கள் ஜாதகத்தெல்லாம் தூக்கி போட்டுடலாம். இதுதான் உண்மை. உங்கள் ஜாதகத்தை அவங்க தூக்கி வச்சுருவாங்க ஒரு மூலையில், அவங்க பார்த்துக்குவாங்க எல்லாத்தையும். சூப்பராக வழிகாட்டுவாங்க, உங்கள் வாழ்க்கையே மாறிடும். இப்போ எனக்கு வந்து அதுக்கெலாம் டைம் இல்லை, கர்மா ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, நான் கேட்குறேன் ஆனால் கிடைக்கல அப்படின்னா நான் தான் தேடி போக வேண்டியிருக்குன்னா அதுக்கு வழி சொல்லுங்கன்னா, நேராக உங்கள் வீட்டிற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி நிச்சயமாக இருக்கும். கேளுங்க, விசாரிங்க, தேடுங்க, கிடைக்கும். அந்த ஜீவசமாதியில் அமாவாசை இரவு தங்கி வழிபாடு பண்ணுறதும், உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய நாகாத்தம்மன், அதை விட சிறப்பானது அங்காள பரமேஸ்வரி, இந்த தெய்வங்களை வெள்ளிக்கிழமை பௌர்ணமியில் விளக்கு ஏற்றி ஒரு எலுமிச்சை பழம் கொடுத்து வாங்கி வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணுறதும், அமாவாசையில் சித்தர் ஜீவசமாதி வழிபாடு, பௌர்ணமியில் வந்து அங்காள பரமேஸ்வரி வழிபாடு அல்லது நாகாத்தம்மன் வழிபாடு வெள்ளிக்கிழமை பௌர்ணமி பண்ணலாம். இதை நீங்கள் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா, லெமனை கொடுத்து வாங்கி வீட்டில் வச்சுட்டே வந்துகிட்டே இருந்தால், மாற்றிட்டு மாற்றிட்டு வந்துகிட்டே இருந்தீங்கன்னா ஒரு 3 அமாவாசை 3 பௌர்ணமியில் மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் பார்ப்பீங்க. இது ரெண்டும் பேரலாக பண்ணணும். சித்தர் ஜீவசமாதி அமாவாசை, பௌர்ணமி வந்து அங்காள பரமேஸ்வரி. இதை நீங்கள் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா, இது எதன் அடிப்படையில் சொல்கிறதுனா, ஒரு சித்தர் ஜீவசமாதியில் குருவாகவும் கேதுவாகவும் இருக்கிறாங்க. அங்காள பரமேஸ்வரி சனி ராகு, இது ரெண்டு தான், இது நாலும் தான் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை குடிக்கக்கூடிய சனி ராகு கேது தான். குரு வந்து உங்களுக்கு அதுலேருந்து மீட்டு கொண்டு வருவார். ஸோ இதுவே உங்களுக்கு இந்த பேட்டர்னில் நீங்கள் போனீங்கன்னா நிச்சயமாக எப்பேற்பட்ட பிரச்சனை வந்து வெளில வந்துடுவீங்க. நீங்கள் ஜாதகமே பார்க்க தேவையில்ல. சப்போஸ் உங்ககிட்ட ஜாதகம் இருக்கும் அப்படின்னா நல்ல ஆஸ்ட்ராலஜர்கிட்ட கொடுத்துட்டு உங்களுக்கு ஏற்ற சித்தர்கள் யாருன்னு கண்டுபிடிச்சி அவங்கள வழிபாடு பண்ணிக்கலாம். நானும் ஹாரோஸ்கோப் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நீங்கள் இப்போ வந்து நான் எளிய மக்களுக்காக என்னோடய குருமார்களோட வழிகாட்டின் ரூ. 100க்கு பண்ணிகிட்ருக்கேன். இந்த வீடியோ நீங்கள் பார்த்தேன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு 100 ரூபா தான் கட்டணும். நீங்கள் என்கிட்டேயும் வரலாம், இல்லை நல்ல ஆஸ்ட்ராலஜர்கிட்ட உங்கள் அருகாமையில் இருக்குன்னா அங்கேயும் போய் உங்கள் வாழ்வியல் பிரச்சனைக்கான தீர்வுகள், எந்த தெய்வங்களை அனுகூலம் பண்ணும், எதை பண்ணலாம் எதை பண்ணக்கூடாது, தசாபுத்தி எப்படி இருக்குது, எது நல்ல நேரம், எது கவனமாக இருக்க வேண்டிய காலம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வாழுங்க. நன்றி, வணக்கம்.